சொல்லாதே யாரும் கேட்டார் எல்லோரும் தாங்க மாட்டார் சொல்லாதே யாரும் கேட்டார் எல்லோரும் தாங்க மாட்டார் செல்வாக்கு சேரும் காலம் வீடு தேடி வந்தது சொல்லாதே யாரும் கேட்டார் எல்லோரும் தாங்க மாட்டார் வெள்ளை வேட்டி கோம்பலில் மனிதன் வாழ்ந்தால் சுதந்திரம் என்ன செய்யும் வீடெங்கும் கிண்ணை கட்டி பெரும் பேச்சு வெள்ளை வேட்டி கோம்பலில் மனிதன் வாழ்ந்தால் சுதந்திரம் என்ன செய்யும் சுதந்திரம் என்ன செய்யும் சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார் சார்பாக கேட்கிறேன் உரிமை அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை ஒழிக்கப்பட்டவர்கள் உரிமை நாம் செய்ய தேவையில்லை கேட்போம் உரிமை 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 உரிமையோ உரிமை என்று கடமை என்று காரியம் செய்தால் என்ன காரியம் செய்தால் என்ன சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டா விதியாகப்பட்டது யாரும் முடியாது பார்க்கலையோ ஜானகியை விட்டு ஸ்ரீராமனையே பிரிக்கலையோ பெரியவா சொன்ன வேதங்கள் பொய் இல்லை ஆகவே விதி வலியது விதி என்று ஏதும் இல்லை வேதங்கள் மேலே மேலே முன்னேறு மேலே மேலே சொல்லாதே யாரும் கேட்டார் எல்லோரும் தாங்க மாட்டார் செல்வாக்கு சேரும் காலம் வீடு தேடி வந்தது சொல்லாதே யாரும் கேட்டார் எல்லோரும் தாங்க மாட்டார்